ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி வாங்க தாங்க மார்க்கெட் வந்திருக்கோம். அது உப்புனமங்கலத்துங்க. நம்ம வந்தே 6 மாதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ தாங்க வரோம். வந்து வாங்கிட்டு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. இது வந்து காட்டு சைடு, அந்த karur புலியூர் அந்த லைனில் வரலாங்க. அப்படி இல்லாமல் இது வந்து ஷார்ட்கட்டாக எங்கள் ஊரில் இருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் தாங்க. காட்டு சைடு தாங்க வரணும். அந்த சைடு தாங்க இப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். பாருங்களேன், அங்கெல்லாம் நல்லாயிருக்கும். அப்படியே அந்த காட்டு வழியாக வர்றது. அதுவும் ரோடெல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே மண் ரோடு தாங்க. மண் ரோட்டில் தான் வரணும். பாதி பக்கம் ரோடு போட்டிருக்காங்க, பாதி பக்கம் மண் ரோடு தாங்க. அங்கே பாருங்களேன், அந்த சன்லைட் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைம் தாங்க நம்ம வந்துட்டு இருந்தோம். நாங்கள் வர்றப்பெல்லாம் இந்த பாசா பெயிலா மரம்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து அவ்வளோ சின்னதாக குட்டியாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ரொம்ப நாளாக வராதனால அவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு நானே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு, என்னடா இவ்வளோ நாளாக நம்ம இந்த சைடு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அவ்வளோ ஒரு இதாக போயிடுச்சுங்க. அப்படியே இந்த சைடு வந்தோன்னா பாருங்களேன் எப்படி இருக்கு, நல்லா இருக்குங்களா? அடுத்ததாக நம்ம வந்து இந்த சைடு வந்தோன்னா இங்கிட்டலாம் நான் வந்து எங்கள் ஊர் தாங்க. எங்கள் ஊரை பற்றி தான் நான் போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் இங்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6வது 7வது படிக்கும் போதெல்லாம் இங்கெல்லாம் எங்கள் அம்மா கூட வேலைக்கு, காட்டு வேலைக்கு நான்லாம் வருவேங்க. இங்கெல்லாம் நான் வேலை செஞ்சுருக்கேங்க. கடலை பிடுங்கிறது, களை வெட்டுறது, எல்லா வேலையுமே நாங்கள் இங்கெல்லாம் செஞ்சுருக்கோங்க. அம்மா இருக்கும்போது அப்போ, இப்போல்லாம் இல்லைங்க. அப்படியே இந்த சைடு திரும்பி வந்தோன்னா இதாங்க எங்கள் ஊர் கன்னிமார்பாளையம். எங்கள் ஊர் வந்து மாணிக்கபுரம். ஆனால் இந்த லைனில் தான் போகணுங்க. சின்ன வயசுலலாம் நாங்கள் இங்கே நடந்து வருவோம், சைக்கிளில் வருவோம். அதெல்லாம் ஒரு லைஃபுங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது. சின்ன பிள்ளையிலலாம் ஓடிட்டு அம்மா சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த சம்பள காசு வந்து வாங்கிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் போய் நடந்தே நாங்களாம் போய் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்தால் எங்களுக்கு எதாவது காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் போயிட்டு வருவாங்க. இதாங்க அந்த ஏரியா நடந்து வர்றதெல்லாம். பால் வாங்குறதா இருந்தால் கூட நாங்கள் இங்கே தாங்க வந்து வாங்குவோம். இங்கே மாணிக்கபுரத்துல எதுவும் கிடையாதுங்க. பாருங்களேன், இந்த மாந்தோப்பில் வந்துங்க ஒரு கதை இருக்குது. நாங்கள் வந்து இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் வந்து இந்த மாந்தோப்பில் வழங்காமல் மாங்காவை பொறிச்சிட்டு குடு குடு குடுன்னு ஒடியாந்துருவாங்க. இங்கே வேலை செய்கிற அண்ணா வந்து
இங்கே வேலை செய்கிற அண்ணா வந்து எங்களை துரத்து துரத்துன்னு துரத்துவாங்க. நாங்களாம் ஓட முடியாமல் ஓடிட்டு மாங்காவை கீழே தூக்கி போட்டுட்டு ஓடி போன காலம்லாம் இருக்குங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. அப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கோங்க 90 கிட்ஸ்லேயெல்லாம். இந்த சைடெலாம் வேலை செஞ்சுருக்கோங்க, ஆடு மேய்ச்சிருக்கோம், அதை இலந்த பழம் பறிச்சிருக்கோம், எல்லாமே செஞ்சுருக்கோங்க. அப்படியே இந்த சைடு வந்தோன்னா இங்கே ஒரு பாலம் இருக்கும் பாருங்கள். முன்னெல்லாம் அந்த பாலத்தில் தண்ணியே கிடையாது. ஒரு வாட்டி வெள்ளம் கூட அந்த பாலத்தில் வந்துருந்துங்க. ஆனால் இப்போ பாருங்களேன் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தேங்கி நின்றுட்டு இருக்கு பாருங்களேன். அப்படியே இந்த சைடு பாருங்களேன், பாலத்தில். அப்படியே இந்த சைடு வந்தால் ஸ்ட்ரைட்டாக எங்கள் வீடு நேராக தெரியுங்க. இதாங்க எங்கள் அம்மா வீடுங்க. எங்கள் ஊரில் நோம்பியாட்டிருக்குங்க. அதனால் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க கோயில் கட்டி. அந்த கோயில் வந்து நான் பிறந்ததுலேருந்தே கட்டாமல் தான் இருந்துச்சு. இப்போ தான் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்குங்க. அப்படியே அதை அப்படியே ஒரு வியூ எடுத்துட்டு அப்படியே இந்த சைடு வந்தால் கோழிப்பண்ணை தாங்க, கோழிப்பண்ணை இருக்கும். அதையும் அப்படியே பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.